kancheepuram இட்டிலி தொட்டுக்கிறதுக்கு இட்லி பொடியும் சாம்பாரும் நல்லா பக்குவமாக மாவு அரைச்சி ஊற வச்சு செஞ்சது தாங்க. அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி எப்படி நம்ம வந்து kancheepuram இட்லி எப்படி மாவு அரைச்சி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா one is to one is to one அளவு தாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் வெந்தயம், இந்த பக்கம் ஒரு கப்பு இதே அளவு ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி. இது மூணும் ஈக்குவலாக இருக்கணும். இதை நம்ம வந்து முதல் நாளே அரைச்சி புளிக்க வச்சணும். மறுநாள் தாளித்து பண்ணும்போது தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நான் இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவை குறை குறைன்னு தான் அரைக்கணுங்க. அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா கையில் கரைச்சி விட்டு நைட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுறணும். மறுநாள் என்ன தாளிக்கணுமோ அதை சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம வந்து kancheepuram இட்லி செய்யலாம். நாளைக்கு ஊற்றும் போது காமிக்கிறேங்க. உப்பும் சேர்த்துட்டேன். இப்போது மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இப்போ பார்க்க போகிறது பாரம்பரியமான kancheepuram இட்லி. நேற்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மாவு இந்த மாதிரி புளிச்சு மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ அதை வச்சு தான் நம்ம kancheepuram இட்லி ஊற்ற போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஒரு நாள் புளிக்க வைக்கணும், நர நரன்னு ஆட்டி வைக்கணும். இப்போது நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகா, சுக்கு ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் அரை ஸ்பூனு, மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன் நல்லா தட்டி வச்சது. வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்க்கல. கருவேப்பிலை, அதோட கடுகு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இப்போ எண்ணெயை காய வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து வறுத்துட்டு வந்துடலாம். அதுபோல் இதுக்கு தே வந்து நல்லா சூப்பராக ஒரு இட்லி பொடிங்க. மிளகாய், பூண்டு, எள் வறுத்து வச்சு ஆற வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு பொடி பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த kancheepuram இட்லிக்கு. இப்போது எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயும் நெய்யும் கலந்து விட்டுருக்கேங்க. அப்படி நெய்யில் செய்யும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கருவேப்பிலை, கடுகு எல்லாமே வெடித்து பொரிஞ்சு வரட்டும். நெய்யில் தான் தாளிதம் பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இந்த ஓரத்தில் நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம். ஒரு பக்கம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். மிளகு சீரகம் பொடிச்சது, இதுதான் இதுக்கு ஹைலைட்டு. அப்புறம் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். எல்லாம் வறுபட்டுருச்சுன்னா நம்ம இட்லி மாவில் கொட்டிக்கலாம். இப்போது பொரிச்சு எடுத்ததை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியும் அங்கே கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு தையலை கிடைக்கல, அதாவது கொடை இது கொடலைன்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கல. வாழை இலை நேற்று செஞ்சோம் இல்லைங்களா அமாவாசைக்கு, அந்த வாழை இலை தான் இருந்தது. இதில் ஊற்றிக்கலாம்.
நான் தக்க எதுவும் செய்யலை, அப்படியே சுருட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாத்திரத்தில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுங்க. ஒரு தட்டு போட்டு மேலே இந்த கிளாஸை அடுக்கிடலாம். நம்ம ஊற்றிருக்க அளவுக்கு ஏற்ற நேரம் வந்து வித்தியாசப்படும். அது வேகட்டுங்க, பார்க்கலாம். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை ஏற்றுங்க. இப்போ நம்ம இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா மணக்க மணக்க பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இது இப்படியே எடுத்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இந்த பசையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பூண்டில் இருக்க எண்ணெய் பசை, எள்ளில் இருக்க எண்ணெய் பசை, அதனால் நம்ம வெளியில் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் மாறாமல் சிம்மில் வச்சு நல்லா உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான இதை நர நரன்னு தான் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி வெந்துருச்சுன்னு பார்த்தோன்னா பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்து ஆற விட்டு டப்பாவில் போட்டுக்க வேண்டியதுதான். இந்த பொடியை சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம், நெய் விட்டு. நம்ம போட்ட இட்லி பொடி பார்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இதே கடாயில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக இட்லி வெந்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒட்டாமல் வருது. இதுதான் வெந்த ஸ்டேஜு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் ஆற விடலாம்.
சூப்பரான வாழை இலை மணத்தோட மிளகு சீரகம் மணத்தோட சூப்பரான இட்லி உங்களுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக எடுக்க வரும். நான் இதை எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அப்புறம் எடுத்துடலாம். ஒவ்வொன்றா ஆற விட்டு எடுத்துடலாம். ஆறுனா தான் உங்களுக்கு பிரிக்க வரும், டம்ளர்லேருந்தும் வரும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். kancheepuram இட்லி ரெடி ஆகிடுத்து. அதுக்கு வந்து தொட்டுக்க இட்லி பொடி, அதாவது மிளகாய் இட்லி பொடி, சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை நீங்கள் வந்து கட் பண்ணி அப்படியே சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.